Welcome to Tamil Hidden Mystery. வாழ்க்கையின் அடிமட்டத்திலிருந்து நாடக கொட்டகைகளில் சோடா விற்று படிப்படியாக உயர்ந்து தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத சக்தியாக திகழ்ந்தவர் N.S.Krishnan. அவரை பற்றிய சுவாரஸ்யமான பதிவை பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திரையுலகில் வள்ளல் தன்மையுடன் திகழ்ந்த இருவர் Kalaivanar NSK மற்றும் MGR. என்னை மனிதாபிமானி என்று யாராவது அழைத்தீர்களானால் அதற்கு முழு முதற் காரணமானவர் Kalaivanar N.S.Krishnan தான் என MGR புகழப்பட்ட நகைச்சுவை மேதை Kalaivanar NSK. இருவரது திரையுலக அறிமுகமும் 1936ஆம் ஆண்டு வெளியான சதி லீலாவதி படத்தில்தான் நிகழ்ந்தது. திரைப்படங்களில் தனக்கென ஒரு பாணியை கையாண்டு மக்களை சிரிக்க வைத்ததோடு சிந்திக்கவும் வைத்தவர் Kalaivanar. நாகர்கோவில் அடுத்த ஒழுகினசேரியில் 1908ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி பிறந்த N.S.Krishnan வறுமையினால் நாடக கொட்டகையில் சோடாவிற்கும் பயனாக தன் வாழ்க்கையை தொடங்கியவர். தந்தை சுடலை முத்து பிள்ளை, தாயார் இசக்கியம்மாள். நாகர்கோவில் சுடலை முத்து கிருஷ்ணன் என்பதன் சுருக்கமே NSK. சிறுவயதிலேயே நாடகங்களில் ஆர்வம் ஏற்பட்டு நடிக்கத் தொடங்கினார். சதி லீலாவதியில் அறிமுகமானாலும் முதற் படத்தை முந்திக் கொண்டு அவரது இரண்டாவது படமான மேனகா வெளிவந்தது. மேனகாவின் வெற்றி பட்டி தொட்டியெங்கும் கலைவாணரின் நகைச்சுவையை கொண்டு சேர்த்தது. முகத்தை அஷ்டகோணலாக்கி அங்குமிங்கும் ஓடி அடிபட்டு உதைப்பட்டு கேனைத்தனமாக சிரித்து மக்களை சிரிக்க வைப்பதுதான் அதுவரை தமிழ் சினிமாவில் நகைச்சுவை காட்சி என்பதன் வரையறையாக இருந்து வந்தது. N.S.Krishnan வருகைக்குப் பின் நகைச்சுவையின் தரம் உயர்ந்தது. நகைச்சுவை என்பது வெறுமனே உடல் மொழி மட்டுமல்ல, உடல் மொழி, வார்த்தை ஜாலங்கள் இவைகளைத் தாண்டி மக்களை சிந்திக்கவும் வைப்பது என்பதை தன் ஒவ்வொரு படத்திலும் ஆணித்தரமாக முன்வைக்க ஆரம்பித்தார் Kalaivanar. மக்களிடம் அவர் புகழ் கூட ஆரம்பித்தது. நகைச்சுவை நடிகனாக மட்டுமே அவர் சினிமாவை கடந்து சென்றுவிடவில்லை. எந்த விஷயத்திலும் தனக்கென ஒரு பார்வையை அவர் கொண்டிருந்தார். நடிப்பு, பாடல், புதிய சிந்தனை, பகுத்தறிவு என சினிமாவில் அவர் இயங்கினார். தனிப்பட்ட தன் வாழ்வில் அதிகபட்ச மனிதாநயத்தை பின்பற்றினார். திறமை சாதிகளை போற்றினார். அவர்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார். 40களில் கொடிகட்டி பறந்த தியாகராஜ பாகவதர், PU Chinnappa இவர்களுடன் நகைச்சுவையில் கொடிகட்டி பறந்த போதும் தனக்கென ஒரு நாடக குழுவையும் நடத்தி வந்தார் NSK. நாடக வருமானம் என்பது அவரது சினிமா வருமானத்தில் மிகச் சொற்பமே. என்றாலும் தனது நாடக குழுவில் உள்ளவர்களின் நலனுக்காக அதை தொடர்ந்து நடத்தினார். நட்டத்தில் இயங்கும் நாடகக் குழுக்களை தானே ஏற்று நடத்துவது அல்லது அந்த குழுவின் நாடகங்களில் நடித்து அதை பிரபலப்படுத்துவது என கலைஞர்களுக்காகவும் கலைக்காகவுமே தன் வாழ்வை அர்ப்பணித்தார் Kalaivanar. நடிகர்கள் நிறைவாக வாழ்ந்து கலைக்காகவும் கலைஞர்களுக்காகவும் பாடுபட வேண்டும் என்பதை விருப்பமாக கொண்டிருந்தவர் தானே அதில் முதல் கலைஞனாக செயல்பட்டார். வசந்தசேனா படப்பிடிப்புக்காக புனே சென்றபோது காதல் ஏற்பட்டு கல்யாணத்தில் முடிந்தது டி.ஏ. மதுரத்துடனான அவரது நட்பு. தமிழ் சினிமாவின் முதல் தம்பதி கலைஞர்களான இருவரும் இணைந்து நடித்த பல படங்கள் வெற்றிகரமாக ஓடி இவர்களுக்கு புகழை தந்தன. தோல்வியடையும் என கருதப்பட்ட திரைப்படங்களை கூட தன் நகைச்சுவை காட்சிகளால் வெற்றி பெற வைத்தவர். அந்நாளில் பிரபல நிறுவனங்களின் படங்களில் அவரது குழுவினரின் தனி கதைகள் இடம்பெறும். தோல்வியடையும் படங்களை போட்டு அதில் கதைத்து தக்கபடி தனது நகைச்சுவையை இணைத்து வெளியிடச் செய்வார். படம் பெரும் வெற்றி பெறும். வெறும் நடிகராக மட்டுமன்றி இயக்கம், எடிட்டிங், திரைக்கதை, வசனம், பாடல் எழுதுவது என சினிமாவின் சகல துறையிலும் தேர்ந்தவர் Kalaivanar. அவர் நடத்திய கிந்தனார் கதா காலட்சேபமும் தெருக்கூத்து வில்லுப்பாட்டு போன்றவையும் இதற்கு சான்று. பழம் பெருமை பேசி தமிழர்கள் வீணாகிவிடக்கூடாது என்ற கொள்கை கொண்ட nsk தனது திரைப்படம் ஒன்றில் அடுத்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் வளர்ச்சி எப்படி இருக்கும் என நகைச்சுவையோடும் சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அடுத்த 10 ஆண்டுகளில் அது நிகழ்ந்து கலைவாணரின் தீர்க்க தரிசனத்துக்கு சான்றாக அமைந்தது. கலை என்பது மக்களை மகிழ்விக்க மட்டுமன்றி மக்களை சிந்திக்க வைத்து அதன் மூலம் சமுதாயத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவதே என்ற கொள்கையுடைய Kalaivanar தன் படங்களில் சுயமரியாதை கருத்துக்களையும் பகுத்தறிவு கருத்துக்களையும் பரப்பினார். ஒரு பெரிய இயக்கம் பல தலைவர்கள் ஒன்று கூடி செய்ய வேண்டிய சமூக பணியை தனி ஒருவனாக திரைப்படங்களில் நிகழ்த்தி காட்டினார் அவர். சுயமரியாதை தலைவர்கள், திராவிட இயக்கத் தலைவர்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தவர் என அத்துணை தலைவர்களாலும் கொண்டாடப்பட்ட ஒன்றே அவரது நேர்மையான சமூக தொண்டுக்கு அடையாளம். கலைஞன் கட்சிக்கு அப்பாற்பட்டவன் என்ற தன் கொள்கையில் இறுதி வரை உறுதியாக இருந்தார். திரையுலகை உலுக்கிய வழக்குகளில் பத்திரிகையாளர் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு முக்கியமானது. இந்த வழக்கில் அன்றைய சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர், பட்சிராஜ ஸ்டூடியோ அதிபர் ஸ்ரீராமலு நாயுடு மற்றும் Kalaivanar nsk ஆகியோர் மீது வழக்கு பதிவானது. வழக்கின் ஆரம்பத்திலேயே ஸ்ரீராமலு நாயுடு விடுவிக்கப்பட்டார். ஆனால் இந்த வழக்கில் தியாகராஜ பாகவதர் மற்றும் Kalaivanar nsk இருவரும் கைதாகினார். வழக்கில் சென்னை செஷன்ஸ் கோர்ட்டு இருவருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கியது. 1945ஆம் ஆண்டு மே 3ஆம் தேதி இந்த தண்டனை வழங்கப்பட்டது. உயர்நீதிமன்றத்தில் செய்யப்பட்ட இந்த வழக்கின் மேல்முறையீட்டில் தண்டனை உறுதியானது. இதையடுத்து சென்னை மத்திய சிறையில் இருவரும் அடைக்கப்பட்டனர். லண்டன் பிரிவியூ கவுன்சிலில் இந்த வழக்கில் மீண்டும் மேல்முறையீடு செய்யப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என பிரிவியூ கவுன்சில் உத்தரவிட்டது. வழக்கறிஞர் எத்திராஜ் இவர்களுக்காக வாதாடினர். ஒட்டுமொத்த திரையுலகு மற்றும் பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய தீர்ப்பு வெளியானது. பாகவதர் மற்றும் nsk இருவரும் நிரபராதிகள் என சென்னை உயர்நீதிமன்றம் விடுதலை செய்தது. 2 வருடம் 2 மாதம் 13 நாட்கள் சிறைவாசத்திற்கு பின் Kalaivanar விடுதலையானார். இந்த வழக்கிற்காக பலரும் உதவி செய்தனர். இருப்பினும் அன்றைக்கு வழக்கு செலவு அதிகமாக இருந்தது. பிரச்சனைக்கு ஒரே தீர்வாக ஒரு திரைப்படம் தயாரிக்க வேண்டும் என முடிவெடுத்தது கலைவாணரின் குடும்பம். பைத்தியக்காரன் என்ற அந்த படத்தில் பலரும் ஊதியமின்றி கலைவாணரின் குடும்பத்துக்கு செய்யும் கைமாறாக எண்ணி பணியாற்றினர். தான் பெரிதும் மதித்து வணங்குபவர்களில் ஒருவரான கலைவாணருக்கு ஏற்பட்ட இன்னலில் தானும் பங்கெடுக்க விரும்பி படத்தில் ஒரு வேடத்தினை ஏற்று நடித்தார் எம்ஜிஆர். ஆச்சரியமாக படம் தயாரிக்கப்பட்டு வந்த நேரத்திலேயே Kalaivanar விடுவிக்கப்பட்டார். இதனால் படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்த maduram த்தை இரட்டை வேடமாக்கி இன்னொரு maduram த்துக்கு ஜோடியாக கலைவாணரை நடிக்க வைத்தனர். படம் பெரும் வெற்றி பெற்றது. படத்தில் தன் சிறை அனுபவங்களை ஜெயிலுக்கு போய் வந்த என பாட்டாக பாடி மக்களை மீண்டும் மகிழ்விக்க தொடங்கினார் Kalaivanar. சிறை மீண்டதற்கு பின் தனிப்பட்ட வாழ்விலும் திரையுலகிலும் கலைவாணரின் புகழ் இன்னும் பல மடங்கு உயர்ந்தது. தன் வாழ்வின் இக்கட்டான நேரங்களில் என்எஸ்கேவின் அறிவுரையை கேட்டு நடப்பது எம்ஜிஆரின் வழக்கம்.
எம்ஜிஆரின் வாழ்க்கையில் சிறப்பான குணங்களாக நாம் பேசும் விஷயங்களுக்கு சொந்தக்காரர் nsk. இப்படி எம்ஜிஆரின் வாழ்க்கையில் வாழ்வில் முக்கிய பங்கு வகித்த Kalaivanar குறித்து Kalaivanar ஒரு புரியாத புதிர் என்ற தலைப்பில் 1966ஆம் ஆண்டு ஆனந்த விகடன் மலரில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். புகழ் வந்ததினால் அவர் அதிலே செருக்கு கொண்டது கிடையாது. அந்த புகழ் எத்தகையது, அதன் ஆக்கிரமிப்பால் விளையக்கூடிய முடிவுகள் என்ன என்பதை முற்றும் உணர்ந்தவர். புகழ் மிகுதியின் அடித்தளத்தில் அவரது அறிவும் பண்புமே அவரை நேர்வழியில் இயக்கிக் கொண்டிருந்தன. வந்து குவிகின்ற புகழ் வராமல் போனாலும் ஏமாற்றத்தால் துண்டப்பட்டு தவிக்கின்ற பலவீனமான நிலைமை அவரிடம் இருக்கவே இல்லை. மகாத்மா காந்தியை உண்மையிலேயே மதித்தவர் அவர்தான். கதரும் கட்டுவார், ஆனால் காங்கிரஸ்காரர் அல்ல. அறிஞர் அண்ணா அவர்களை தலைசிறந்த தீர்க்கதரிசியாக, மக்கள் நலத்தின் வழிகாட்டியாக போற்றியவர் அவர். ஆனால் திமுக கழகத்து உறுப்பினர் அல்ல. பெரியார் ராமசாமி நாயக்கர் அவர்களை அரசியல் வழிகாட்டியாக கருவினார். ஆனால் திராவிட கழகத்தில் அங்கத்தினர் அல்ல. மக்களால் போற்றப்பட்ட அவர் மக்களிடம் காணும் குறைகளை எடுத்துக்காட்ட தயங்கவில்லை. தங்கள் குறைகளை இடித்து கூறுகிறாரே என்று யாரும் கலைவாணரை குறை கூறுவதில்லை. அதற்கு மாறாக போற்றவே செய்வார்கள். சக நடிகர்களிடம் கூட குறை கண்டால் எடுத்து கூறி திருத்துவார். ஆனால் அவர்களால் போற்றி மாலைகளே சூட்டப்படுவார்கள். இப்படி எல்லோரும் போற்றும் ஒரு அதிசய சக்தியாக திகழ்ந்த அவர் ஒரு புரியாத புதிர் என்று நான் சொல்லும்போது உங்களுக்கு வியப்பாக இருக்கலாம். கலைவாணரை பற்றி எல்லாம் புரிந்ததுதானே, புரியாத ஒரு புதிராக அவர் இருந்தது எப்படி என்று கேட்கவும் செய்யலாம். கலைவாணருடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளை எடுத்து வைத்துக் கொண்டு பார்த்தால்தான் நான் சொல்லும் உண்மையை விளக்க முடியும். இங்கே சில அனுபவங்களை, எக்காலத்திலும் மறக்க முடியாத சில நிகழ்ச்சிகளை உங்கள் முன் எடுத்துரைக்க விரும்புகிறேன். மாயமச்சேந்திரா படத்திற்காக நாங்கள் எல்லோரும் கல்கத்தாவில் தங்கியிருந்தோம். டைரக்டர் ராஜா சந்திரசேகர் தான் படக்கம்பெனி சொந்தக்காரரான PLK எம்காவிற்கும் எங்களுக்கும் இடையில் பாலமாக இருந்தார்.
பணம் வேண்டுமென்றாலும் வேறு எது வேண்டுமென்றாலும் அவர் மூலமாகத்தான் நாங்கள் பெறுவோம். பாடல்களை கிராமபோன் ரெக்கார்டிங்கில் பதிவு செய்ய தீர்மானிக்கப்பட்டது. Kalaivanar, பின்னணி இசைக் கலைஞர்கள் மற்றும் சம்பந்தப்பட்டவர்கள் அந்த பாட்டுப்பதிவுக்காக ஏதும் ஒரு தொகை தங்களுக்கு தரப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். முதலாளி மறுத்துவிட்டார் என்று டைரக்டர் கூறினார். பாடல் பதிவுக்கு எந்த நாள் குறிக்கப்பட்டதோ அதற்கு முதல் நாள் வரை பேச்சு நடந்தது. அதற்கு பயனில்லாமல் போகவே மறுநாள் அந்த பணியில் கலந்து கொள்ள முடியாது என்று கூறிவிட்டார்கள். மறுநாள் விடியற்காலையிலேயே எல்லோரும் எழுந்தார்கள். எழுந்தார்கள் அல்ல, எழுப்பப்பட்டார்கள். வேறு யாராலும் அல்ல, கலைவாணரால்தான். என்ன என்று கேட்டார்கள். இன்னைக்கு ரெக்கார்டிங் இல்லே, போக வேண்டாமோ என்றார் Kalaivanar. யாருக்குமே ஒன்றும் புரியவில்லை. நீங்களும் தானே சம்மதித்தீர்கள்? பணம் வாங்காமல் யாருமே வேலை செய்ய மாட்டோம் என்று அவர்களிடம் சொன்னீர்களே, ஏன் இப்போது போகச் சொல்லுகிறீர்கள்? பணம்தான் தரவில்லையே, போனால் அவமானம் இல்லையா? டைரக்டர் கேலி பண்ண மாட்டாரா என்று எல்லோரும் கலைவாணரை பார்த்து கேட்டார்கள். அப்போது Kalaivanar சொன்ன பதில் இதுதான்.
நம்ம யாரு கேலி பண்ண போறாங்க? ராஜா சந்திரசேகர் தானே, அவர் நம்மாளு தானே. ஆனால் முதலாளி யார் தெரியுமா? கல்கத்தாக்காரர். நம்மை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டிலிருந்து வரும் கலைஞர்கள், நடிகர்கள் அவர்களுக்கு ஒரு யூனிட்டி கிடையாது, ஒற்றுமை கிடையாது, கட்டுப்பாடு கிடையாது. தமிழ்நாட்டு ஆளுங்க எல்லோருமே இப்படித்தான் இருப்பாங்க என்று எண்ணி இழிவாக பேசினா அந்த கரையை எப்படி துடைக்க முடியும்? முதலில் நாம் செய்ய வேண்டியதை செய்து விடுவோம், அப்புறம் போராடி நம்ம உரிமையை கேட்டுக்கொள்வோம். அதன் பிறகு எல்லோரும் பாடல் பதிவில் கலந்து கொண்டார்கள். நானும் கூட போனேன். நான் பாடப்போனேனா என்று கேட்டுவிடாதீர்கள். ராஜா சந்திரசேகர் கொஞ்சம் தாமதமாக வந்தார். கலைவாணரை பார்த்தவுடனே அவருடைய கண்கள் தெரிவித்த நன்றி இருக்கிறதே, அதை எந்த வார்த்தையாலும் விவரிக்க முடியாது. எது எப்படியிருந்தாலும் பாட்டுப்பதிவில் கலந்து கொள்ள முடியாது என்று சொல்லி கலைவாணருடைய கருத்துப்படி போய் கலந்து கொண்டார்களே, அவர்களுக்கும் எனக்கும் கலைவாணர் ஒரு புரியாத புதிராக தோன்றினார். ஏன் முதலில் போராட்டத்தில் கலந்து கொண்டார்? மற்றவரையும் போராடும்படி சொன்னாரே, ஆனால் பின்பு ஏன் திடீரென்று பாடல் பதிவில் கலந்து கொள்ள வற்புறுத்தினார்? அன்று யாருக்குமே புரியாத ஒரு புதிர்தான் அது. சிலர் இப்படியும் சொன்னார்கள் மறைவாக, கலைவாணர் தான் நல்ல பேர் வாங்கிக் கொள்வதற்காக நம்மை காட்டிக் கொடுத்து விட்டார் என்று. ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு அந்த பாடல் பதிவில் கலந்து கொண்டவர்களுக்கு ஏதோ ஒரு பணம் வந்து சேர்ந்த பிறகுதான் அவர் தனக்காக அப்படி செய்யவில்லை, மற்றவர்களுக்காகவும் தான் செய்தார் என்பதை புரிந்து கொண்டார்கள். இவர்தான் கலைவாணர். நியாயம் என்று தனக்கு தெரிந்த எதையும் வெளியில் சொல்லாமலே, அதற்காக போராடாமலே அவரால் இருக்க முடியாது, இருக்கவும் மாட்டார். இதுதான் கலைவாணரின் உள்ளம். ஆனால் ஒரு செயல் நிகழும்போது அவரை பற்றி ஒரு புதிராகத்தான் நினைப்பார்கள். முடிவுக்குப் பிறகுதான் உண்மை விளங்கும். லக்ஷ்மணதாஸ் என்ற சிறப்பு பெற்ற கதையாசிரியர் கலைவாணரை என்னடா கிருஷ்ணா என்றுதான் அழைப்பார். எல்லோருக்கும் கலைவாணரை அவர் டா போட்டு அழைப்பதும் அதை பற்றி கலைவாணர் சிறிதும் பொருட்படுத்தாமல் சகஜமாக பழகுவதும் வியப்பாக மட்டுமல்ல, வேதனையாகவும் கூட இருந்தன. சிலருக்கு அளவு கடங்காத கோபம் கூட உண்டாயிற்று. அவர் எப்படி கலைவாணரை ஏகவசனத்தில் அழைக்கலாம்? இதுவே அவர்களின் சினத்திற்கு காரணம். ஒருநாள் சிலர் லக்ஷ்மணதாஸ் அவர்களை தனியாக அழைத்து இழிவாக பேசி பயமுறுத்தவும் செய்தனர். மறுநாள் கலைவாணர் எல்லோருடனும் சாப்பிடுகையில் கவி லக்ஷ்மணதாஸை பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டு மற்றவர்களிடம், லக்ஷ்மணதாஸ் யார் தெரியுமா? ஒரு ஊரில் ஒரு சமயம் கான்ட்ராக்டர் எங்களுடைய பல நாடகங்கள் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எங்களை விடவதாக இல்ல, கையில் காசில்லாம ஊர் திரும்ப முடியாது. அப்போ லக்ஷ்மணதாஸ் என்ன செய்தார் தெரியுமா? அந்த கான்ட்ராக்டரோட போராடி பணத்தை வசூல் பண்ணி நாங்கள் எல்லோரும் ஒழுங்கா ஊர் திரும்ப வழி செய்தார். அப்போது நான் இப்போ மாதிரி பெரிய ஆர்டிஸ்ட் இல்ல, சாதாரண நடிகன்தான். அப்பவே அவர் பெரிய கவிஞர். அவர் என்னை பெரிய மரியாதையோட பேசணும்னு நான் எதிர்பார்க்க முடியுமோ?
என்னடா கிருஷ்ணா, நான் அவர் கூப்பிடாம வேற யாரு கூப்பிடுறது என்றார் Kalaivanar. எல்லோருக்கும் அந்த விளக்கத்தின் மூலம் புரியாத புதிர் புரிந்தது. இதில் ஒரு புதிய விளைவு என்னவென்றால், கவி லக்ஷ்மணதாஸ் அந்த நிகழ்ச்சிக்குப் பிறகு கலைவாணரை என்னப்பா வாப்பா என்று முறையை மாற்றி பேசத் தொடங்கிவிட்டார். தஞ்சையில் புயல் விபத்து நேரிட்டதல்லவா, அதை பற்றி அவசரமாக கலைவாணரிடம் பேசச் சென்றேன். அவரிடம் புயல் விபத்து பற்றியும் அதனால் ஏற்பட்ட சேதங்கள் பற்றியும் ஏழை மக்கள் படும் அல்லல் பற்றியும் நான் பேசிய போது அவர் கண்ணீர் விட்டார். அப்போது தாங்க முடியாத துயரத்தோடு அவர் சொன்னார், இந்நேரம் அரிசி மூட்டைகள் வாங்கி கொடுத்திருக்கணுமே, துடித்து விட்டது. அவருடைய கண்ணீரின் காரணம் என்னவென்பதை அறிந்த பிறகு யாரால் தான் கண்ணீர் விடாமல் இருக்க முடியும்? அவர் தன் வாழ்வுக்காக கண்ணீர் சிந்தினாரா? தன் புகழுக்காக கண்ணீர் விட்டாரா? இல்லையே. தன் நாட்டு மக்களில் பலர் அவதிப்படுகிற நிலையையும் அந்த துன்பத்திலிருந்து அவர்களை மீட்டு காக்கும் பணியை உடனடியாக தன்னால் செய்ய முடியாத சூழ்நிலையையும் பற்றி நிலைத்தல்லவா கண்ணீர் சிந்தினார். Kalaivanar தனக்காக கண்ணீர் விட்ட எந்த ஒரு நிகழ்ச்சியையும் சொல்ல முடியாது. அவர் அனுபவிக்காத உலக வாழ்க்கை கிடையாது. அவர் வைரம் பூண்டிருந்தார். ஆனால் அது நிரந்தரமானது என்று நினைத்ததில்லை. அதுதான் தன்னை உயர்த்துகிறது என்று நம்பியதுமில்லை. யாரையோ திருப்திப்படுத்தவே அவர் அதை அணிந்தார். கொள்கையை சொல்வதிலும் மற்றவர்களுக்கு கொடுப்பதிலும் அவர் கொண்டிருந்த ஆர்வம் கடலிலும் பெரியது, மலையிலும் உயர்ந்தது. அவர் தனக்காக எதையும் செய்யவில்லை, பிறருக்காகவே செய்தார். அவர் முன்னேறியது அவருடைய உழைப்பால், அவருக்கிருந்த நம்பிக்கையால். பிறருடைய சக்தியை வைத்துக் கொண்டோ பாதுகாப்பிலோ முன்னேறவில்லை. அவருக்கு பல கலைகளும் தெரியும். பாட்டு எழுதி தருபவர் பாட்டு எழுதி தராவிட்டால் அவரே பாட்டு எழுதி விடுவார். ஆனால் பாடல் எழுதுபவருக்கு செய்ய வேண்டிய உதவியை செய்யாமல் இருந்து விடமாட்டார். இதுபோல் அவரிடம் வந்து சேர்வோர் அனைவருமே அவருடைய ஆற்றலை சிறிது நேரத்திற்குள் தெரிந்து கொண்டு விடுவார்கள். ஆனால் அந்த அடித்தளத்தில் எத்தகைய புரட்சி பண்பு படிந்திருக்கிறது என்பதை நடக்க நடக்கத்தான் புரிந்து கொள்வார்கள். Kalaivanar அவருடைய கடைசி காலகட்டத்தில் சென்னை ஜெனரல் ஆஸ்பத்திரியில் இருந்தாரே, அப்போது ஒரு நிகழ்ச்சி. அவரை காண அங்கு சென்றவர்களில் குறிப்பிட்ட பலரிடமும் ராமச்சந்திரனை பார்க்கணும், அவனை வரச் சொல்லுங்க என்று சொல்லிக் கொண்டிருந்தார். maduram அம்மையார் அவர்களும் போன் வழியாக எனக்கு தகவல் கொடுத்தார். யாரும் அவரை பார்த்து தொந்தரவு செய்யக்கூடாது என்று டாக்டர் அட்வைஸ் செய்திருப்பதாக அறிந்ததால் நான் நேரில் போய் சந்திக்க தாமதித்தேன். ஆனால் உடனடியாக நேரில் போய் கலைவாணரை பார்க்கவில்லையே தவிர அவருடைய நலத்திற்கான ஆர்வமும் எல்லாவித தொடர்பும் கொண்டிருந்தேன். பிறகு இரண்டொரு நாட்களிலேயே நேரில் பார்க்கச் சென்றேன். அவர் என்னை பார்த்தவுடனே அவருடைய கண்கள் தெரிவித்த நன்றி இருக்கிறதே, அதை எந்த வார்த்தையாலும் விவரிக்க முடியாது. எது எப்படி இருந்தாலும் பாட்டுப்பதிவில் கலந்து கொள்ள முடியாது என்று சொல்லி கலைவாணருடைய கருத்துப்படி போய் கலந்து கொண்டார்களே, அவர்களுக்கும் எனக்கும் Kalaivanar ஒரு புரியாத புதிராக தோன்றினார். ஏன் முதலில் போராட்டத்தில் கலந்து கொண்டார்? மற்றவரையும் போராடும்படி சொன்னாரே, ஆனால் பின்பு ஏன் திடீரென்று பாடல் பதிவில் கலந்து கொள்ள வற்புறுத்தினார்? அன்று யாருக்குமே புரியாத ஒரு புதிர்தான் அது. சிலர் இப்படியும் சொன்னார்கள் மறைவாக, Kalaivanar தான் நல்ல பேர் வாங்கிக் கொள்வதற்காக நம்மை காட்டிக் கொடுத்து விட்டார் என்று.
ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அந்த பாடல் பதிவில் கலந்து கொண்டவர்களுக்கு ஏதோ ஒரு பணம் வந்து சேர்ந்த பிறகுதான் அவர் தனக்காக அப்படி செய்யவில்லை, மற்றவர்களுக்காகவும் தான் செய்தார் என்பதை புரிந்து கொண்டார்கள். இவர்தான் Kalaivanar. நியாயம் என்று தனக்கு தெரிந்த எதையும் வெளியில் சொல்லாமலே, அதற்காக போராடாமலே அவரால் இருக்க முடியாது, இருக்கவும் மாட்டார். இதுதான் கலைவாணரின் உள்ளம். ஆனால் ஒரு செயல் நிகழும்போது அவரை பற்றி ஒரு புதிராகத்தான் நினைப்பார்கள். முடிவுக்கு பிறகுதான் உண்மை விளங்கும் என்று Kalaivanar பேசும் நகைச்சுவை காட்சிகள் தொலைக்காட்சிகளில் ஒலிபரப்பாகும் போது நாம் புன்னகைக்கிறோம். காரணம், அவர் பேசிய கருத்துக்கள் காலத்தை கடந்து நிற்கின்றன. நாகர்கோவிலில் உள்ள அவருடைய வீடு, சிலை, நினைவு தூண் என அனைத்தும் அவர் நம்முடனே இருப்பதைப் போன்ற உணர்வை தருகின்றன. கலைவாணரின் வாழ்க்கை வெறும் நகைச்சுவை நடிகர் வாழ்ந்த கதை மட்டுமல்ல, அது எளிமை, தியாகம், நட்பு, கலை மற்றும் சமூக பொறுப்பு என பல அடுக்குகளை கொண்ட ஒரு அரிய வரலாறு. கலைவாணரின் வாழ்க்கையை பற்றி நாம் படிக்கும்போது ஒரு கேள்வி நம் மனதில் எழுகிறது. இத்தனை எளிமையோடும் தாராள மனதோடும் வாழ்ந்த கலைஞர்கள் மீண்டும் தமிழ் சினிமாவில் வருவார்களா? மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.